Hello friends, welcome to Malayala Tamizhachi channel. இன்றைக்கி ஈஸியான ஒரு பட்டாணி குருமா தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையானது பட்டாணி, வெங்காயம், மஞ்சப்பொடி, உப்பு, தக்காளி, பச்சை மிளகா, இது காஷ்மீரி சில்லி பவுடர், மசாலா பொடி, இஞ்சி பூண்டு விழுது, கொத்தமல்லி பொடி, கொத்தமல்லி இலை. பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் தக்காளி, ஒரு பச்சை மிளகா. நீங்கள் பூண்டு இஞ்சி அரைக்கலை பேஸ்ட் இல்லைன்னா அதையும் சேர்த்து இதோட வதக்கிடணும். நல்லா வதக்கிட்டு மிக்சியில் பேஸ்ட் ஆகிட்டு அரைச்சிடணும். ஆற விட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்சிடலாம். நம்ம எண்ணெய் காஞ்சதும் பட்டை, ஏலக்காய், லவங்கம், இது ஆப்ஷனில், ஆனால் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காஷ்மீரி சில்லி பவுட்ரு போட்டு லேசாக எண்ணெயில் ஃப்ரை பண்ணணும். பேஸ்ட்டு அதில் சேர்த்துருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி பொடி, மஞ்சள் பொடி, மசாலா பொடி, வெஜிடபிள் மசாலா எடுத்திருக்கேன், உப்பு, இவ்வளோயும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு கொதிக்க விட்டுலாம். ஃப்ரோசன் பீஸ் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வேணால் ஆர்டினரி பீஸ் கூட பாயில் பண்ணிவிட்டு சேர்க்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு உப்பு காரத்துக்கு தகுந்தாப்பில் பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, சால்ட்டையோ இல்லை சில்லி பவுட்ரு. இதை கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக விட்டுருங்க. ஃப்ரோசன் பீஸ்னால ரொம்ப குயிக்காக குக் ஆயிரும். பட்டாணி நல்லா வெந்தாச்சு. இப்போ சும்மா டேஸ்ட்டுக்காக கொஞ்சோண்டு வெண்ணெய், அதுக்கப்புறம் ஃபைனலாக கொத்தமல்லி பொடி பொடுசாக கட் பண்ணது.
ஃபைனலாக கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணது போட்டுட்டோம். முடிஞ்சது, கறி ரெடி. பட்டாணி குருமா ரெடி. இது நம்ம ஃப்ரைட் ரைஸ் அதுக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம், சப்பாத்தி பூரிக்கும் வச்சுக்கிடலாம். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.